பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஏடி சூடு ஆறிட்ட போகுது, எதுக்கு தட்டை திறந்து பார்த்துன்னு இருக்காத? ஏக்கா இங்க வந்து பாரேன், பிரியாணி எவ்வளோ சூப்பரா இருக்குது. நெய்யெல்லாம் மேலே ஊற்றி நல்லா இருக்குக்கா. நான் செஞ்ச பிரியாணி நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியாதா? போ போ போய் இலையெல்லாம் அறுத்துன்னு வந்துட்டாங்களான்னு பாரு, கழுவி எடுத்துன்னு வா. உட்கார வேலாரு, சாப்பாடு போடலாம். ஏக்கா எனக்கு லெக் பீஸா எடுத்து வைக்கா. ஆ வைக்கிறேன் வைக்கிறேன். ஏக்கா என்னக்கா முட்டைலாம் தோல் உரிச்சாச்சே? எத்தனை வாடி. தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டீங்களா? ஆ ரெடியாக தாக்கா இருக்கு. சரி பெரிய பொண்ணு வந்த உடனே இலையை வாங்கி கழுவி போட்டுருங்க, சாப்பிடலாம். பெரிய பொண்ணு எப்போ வந்துட்டால, இலை வச்சு நாங்கள் உட்காந்துருக்கிறா, பிரியாணி இன்னும் ரெடி ஆகலன்னு. அந்த எருமை மாடுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதான்னு பார்த்தியாக்கா? பிரியாணி ரெடி ஆகி எவ்வளோ நேரம் ஆகுது, இலை வர சுட்டு நம்மளும் வெயிட் பண்ணி இருக்கோம். இலையை வச்சு நாங்கள் உட்காந்துருக்கிறோம், அவளுக்கு எவ்வளோ திமிருப்ப. சரி இலையை எடுத்துன்னு வர சொல்லு, சாப்பிடலாம். என்ன முட்டையை பிடிங்க. ராதிகா அந்த முட்டையை வாங்க. கொடு. ஏடே பெரிய பொண்ணு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுடி, இலையை எடுத்துன்னு வாடி. எப்படி ஊருக்கே கேட்குற மாதிரி கத்தின்னு போறாப்ப. இவ்வளோங்கெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்றது? ரகசியமா ஒரு பிரியாணி கூட சாப்பிட முடியாது. எது இது காதில் கேட்டு தெரியல, லைன் கட்டி வந்து நிற்க போதுங்க. பிரியாணி செஞ்ச பிரியாணி செஞ்ச கொஞ்சம் கொடு கொஞ்சம் கொடுன்னு. ஆமாடி நீ சொன்னது வந்து ஞாபகம் வருது, பரிமளாக்கும் மீனாக்கும் கொஞ்சம் பிரியாணி கொடுக்கணும். ஏக்கா இங்க கொஞ்சம் பாரு. ஏக்கோ காது கேட்காத மாதிரி நிக்கிறேன், கொஞ்சம் பாரு. என்னடியா அவங்க வீட்டுல பிரியாணி செய்றாங்க, கறி செய்றாங்க, மீன் செய்றாங்க, என்னென்னமோ செய்றாங்க. உனக்கு ஒரு நாள் தந்து கொடுத்துருப்பாங்களா? அவங்க கொடுக்கலன்னா என்னடி, நம்ம கொடுப்போண்டி. ஆனா சத்தியமா சொல்றேன், உன்னால திருத்தவே முடியாது. இப்போ நான் திருந்தி என்ன பண்ண போறேன்? அதுவும் சரிதான், நீலாம் திருந்தவே மாட்டேன், திருந்தும் திருந்தாத. இருக்கிறவங்க உசுறு எடுத்துன்னு மிச்சம் மீதி மீந்துச்சுன்னா நம்ம குழந்தைங்க சுட வச்சு நாளைக்கு கூட கொடுக்கலாம். அதை எடுத்துன்னு போயிட்டு பரிமளா கொடுக்குறேன் மீனா கொடுக்குறேன்னு சொல்லி இருப்பேன். ஏன் உனக்குலாம் குழந்தை குட்டி இல்லை, உனக்குலாம் வீடு வாசல் இல்லை? ஏன்டி இதெல்லாம் ஒரு புண்ணியண்டி சாப்பாடு கொடுக்கறதுலாம். அது வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும். இதுங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து போயிருக்குது, இதுங்களுக்கெல்லாம் எது கொடுக்குற? இதுங்களுக்கெல்லாம் கொடுத்தா உனக்கு பாவம் தான் வரும். போடி லூசு மாதிரி பேசி நிற்காத. எனக்கு தெரியாம நீ பிரியாணியில கையை வச்சு பாரு, கையை உடைக்கிறனா இல்லையான்னு பாரு. இந்த பிரியாணியை நான் தான் செஞ்சேன், அதுக்கு தேவையான பொருளை நாங்கள் வாங்கி வந்து வச்சிருக்கிறோம். ஓ அப்போ உங்களை கேட்க மாட்டேன், யாருக்கும் எதுவும் கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்கக்கூடாது. அப்போ நூர் ஜெகன் வந்தா அவள் வந்து எங்கள் ஃப்ரெண்டு, அவள் பாவம், அவள் இல்லாதப்பட்ட அவளை கொடுக்கலாம். புரியுதா? இந்த பரிமளாக்கு மீனாக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது ஒரு பருக்க கூட. ஏன்டி இப்படி கெட்ட வச்சுருக்க? ஆமாம் உங்க எல்லாருக்குமே வந்தா ரொம்ப நல்ல எண்ணம். அந்த பரிமளாக்கு மீனாக்கு ரொம்ப நல்ல எண்ணம் தானே. இன்னைக்கு பெரிய பொண்ணு நாத்தனாருக்கு வந்து பொண்ணு பக்கத்துக்கு வந்தாங்களே, அக்கம் பக்கத்துல தானே இருக்கிறாங்க. வந்து என்ன ஏதுன்னு கூட மடம் இருந்தாங்களா, இல்லை கூட மடம் இருந்து செஞ்சாங்களா, எதுனா எதனா பண்ணாங்களா? இப்போ தூக்கின்னு ஓடுற நான் எங்கிட்ட தூக்கின்னு ஓடனேன்? அவங்க வந்தா கொடுக்கலாம் தானே சொன்னேன். நீ ஒன்றும் அப்படி சொல்லலை, எத்தனை போய் கொடுக்க போறேன் தான் சொன்னேன். அவங்க வந்தா கொடுக்கலாம்னு ஒன்றும் சொல்லலை. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் எதுக்கு? ஒரு நல்ல விஷயம் இது போல விஷயம்னா வந்து கூட இருந்து துணையா இருந்து நாங்கள் உங்களுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்காக தான். பெரிய பொண்ணு நாத்தனாரை பார்த்துட்டு அவங்க வந்து 100 சவரம் கூட 500 சவரம் கூட சொல்லிட்டு போனாங்க. ஏதாவது ஒரு விஷயமா தெரியுமான்னு பாரு, இதே எல்லாமே முடிவாயிடுச்சு, நிச்சயதாம்பலம் கல்யாணம் அப்படின்னா முதல் பந்தியில் அதுங்க தான் உட்காந்துக்குங்க. ஒருத்தர் ஒருத்தர் கேரக்டர் ஒரு ஒரு மாதிரி. இது பேரு உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு முதல்ல இங்கே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க பத்தி அவங்களுக்கு சாப்பாடு போடு, அப்புறம் வீட்டில் இருக்கவங்களுக்கு திரும்பி கொடுப்பேன்.
பிரியாணி செஞ்ச கோமதி அக்காவுக்கு ஒரு ஓ போடுங்க.
ஓஹோ, யாருக்குன்னா பிரியாணி வேணும்னா சொல்லுங்க. வைக்கிறேன்.
அக்கா ரெண்டு லெக் பீஸ் இருந்தா எடுத்து போடுக்கா.
என்னை முதல்ல தட்டை இருக்குது சாப்பிட்றேன்.
நீ தானே கேட்ட, எதுனா வேணா கேளுங்கண்ணே, கேட்டால் தரமாட்டேன்.
சாப்பிட்டு முடி தரேன். ஏண்டியா சின்ன சின்ன இலையா போட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கு தனித்தனியாக போடாம எதுக்கோ இது மாதிரி கொட்டி வச்சிருக்கீங்க? பாக்குறவங்க கண்ணு பறத்துக்கு.
ரெண்டு பெரிய இலை தான் கிடச்சிது, அது எதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணோம்? அதான் ஒன்றா போட்டு பிரியாணி கொட்டியாச்சு. இப்போ பார்க்கறதுக்கு எப்படி கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது.
பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக தான் இருக்குது. யார் கண்ணும் படாம இருக்கணும். ஆனா ஊருக்குள்ள யார் யாரோ விருந்து வச்சு நான் போய் சாப்பிட்டு இருக்கேன். ஆனா ஒரு பொண்ணை பார்த்துட்டு போயிட்டு வேணான்னு சொன்னதுக்காக ட்ரீட்டு விருந்தெல்லாம் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? வேற லெவல் பெரிய பொண்ணு.
நல்லா சாப்பிடு. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் சண்டை போடணும் தெம்பா. அதுக்கு தான் இப்போ பிரியாணி செஞ்சு எல்லாருக்கும் விருந்து வச்சிருக்கிறேன், புரியுதா? நாளைக்கு காலையில் 9 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துரு.
என்னடி சொல்ற, சண்டை போடணுமா போயிட்டு?
ஆமாம், உனக்கு சும்மா பிரியாணி போகிறாங்கன்னு நினச்சா போய் அங்கே போய் சண்டை போடணும் நாளைக்கு.
நூறு, நீ ஒன்றும் பயப்படாத, நாங்க இருப்போம் கூட, புரியுதா? நீ தான் நல்லா எழுதி எழுதி கேள்வி கேட்கணும் அவங்கள. என்னது நான் கேள்வி கேட்கணுமா? நான் பாட்டுன்னு சிவனேன்னு கடைக்கு பச்சை மிளகாய் வாங்கறதுக்கு வந்தேன். இந்த கீதா தான் பிரியாணி போடுறாங்க, வா உன்னை கூட்டின்னு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்தேன். கடைசியில் பார்த்தா என்னை போய் மாப்பிள்ளை வீட்டில் போய் சண்டை போட சொல்றீங்க. எனக்கு சண்டைலாம் போட தெரியாதுடி. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நாங்கள் உனக்கு ஏற்றி தரோம், அதே மாதிரி சண்டை போடு. எது எழுதி தரீங்களா?
ஆமாம், உன்னை பார்க்கறதுக்கு தான் டெரராக இருக்குது. நீ உன்னை பார்த்தா தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் பயப்படுவாங்க.
என் முகத்தை கண்ணாடியில் பார்த்தா எனக்கே சிரிப்பு வரும். என்னை எப்படி நீங்களா நம்புறீங்க டெரராக இருக்குன்னு? நூறு நீ கம்முன்னு சாப்பிடு, அவளுங்க சும்மா உன்னை கலாய்க்கிறாங்க. சும்மாவாக்கா? நான் கூட பயந்தே போயிட்டேன்க்கா.
ராதிகாக்கா நீயே உட்கார, அப்படியே சாப்பிடு.
இருக்கண்டி, நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன வேணா எடுத்து வந்து கொடுக்குறேன். நானும் உட்காந்துட்டுன்னு வச்சுக்க, எதனா வேணா யாருக்கு வந்து கொடுப்பா? சாப்பிட்டு நீங்களே எழுந்துக்க முடியும்? அதுவும் வாஸ்தவம் தான். நில்லு நில்லு அப்படின்னு இல்லை, நான் சாப்பிட்டு முடிச்ச பிறகு அப்புறமே சாப்பிடு. ஆமாம், பிரியாணி தான் இன்னும் நிறைய இருக்குதே. சரி மேடம் மேடம் சாப்பிடுங்க. பசங்களாம் ஸ்கூல் விட்டு வந்துருவாங்க போல இருக்கு, நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள. ஏக்கா, இதை பார்க்கும்போது நம்ம அப்பா வேலை செஞ்சிருந்தாரு. அந்த ஓனர் வீட்டில் வந்து கல்யாணம் வச்சாங்களா அவங்க பொண்ணுக்கு, ரெண்டாவது பொண்ணு கல்யாணம். நம்ம எல்லாருமே போனோமே. அதாக்கா ஞாபகம் வருது. ஆமாண்டி ஆமாண்டி. அப்போ ஒரு ஒரு வாழை இலையும் எவ்வளோ எவ்வளோ பெருசு. மரத்துலேருந்து அப்படியே முழுசாக இலைய பறிச்சுன்னு வந்து போட்டு பெரிய பெரிய ஜாங்கிரி, ரெண்டு கை சேர்ந்தா எவ்வளோ பெருசு இருக்குமோ அவ்வளோ பெரிய ஜாங்கிரி. அப்புறம் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் மீன் ஃப்ரை, என்னென்னமோ வச்சாங்களே. சாப்பிட்டு எல்லாத்தையும் முக்கு முக்க சாப்பிட்டுட்டு வந்தோம்ல. ஆமாம், இது சாப்பிட்டு ஜீரணமாகறதுக்காக மேங்கோ ஜூஸு, இன்னொரு ஆரஞ்சு ஜூஸ் அதெல்லாம் கூட வச்சிருந்தாங்க. அதையும் ஒரு வெளு வெளு வெளுத்து தரம் வந்தோம்.
ஏக்கா எங்களெல்லாம் கூப்பிட்டுனே போல, இதெல்லாம் எப்போக்கா நடந்தது?
ஏடே, இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது நடந்ததுடே. அப்போ உங்களை நாங்கள் எங்கேருந்து கூப்பிட்டு போகிறதா? நீங்களும் அப்போ யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
ஓ அப்படியா? நான் கூட இப்போ தான் எப்போ நடந்துச்சு பிறகு எங்களை விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு நினச்சேன். இது பாரு, எதுனா ஒரு ஃபங்க்ஷனு பிரியாணி கிரியாணி போடுறாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து நோட்டீஸ் கீட்டிஸ் வச்சு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கேன், எங்கள் எல்லாரையும் கூட்டின்னு போகணும். நீங்கள் மட்டும் தனியாக போயிட்டு வந்தீங்க அவ்வளோதான்.
அந்த மாதிரி யாரா நோட்டீஸ் வச்சு கூப்பிட்டாங்கன்னா கூப்பிட்றேன்டி. ஆமாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாம் சாம்பார் சோறும் பிரிஞ்சோ அந்த வெரைட்டி ரைஸும் போட்டு இது பண்ணிடுறாங்க. நம்மளுக்கு யாராவது பிரியாணி கிரியாணி போட்டு கல்யாணத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. நூறு உன் சொந்தக்காரங்க தான் நிறைய பிரியாணிலாம் போடுவாங்களா? உன் சொந்தக்கார கல்யாணத்துக்கு இது மாதிரி காது குத்துக்கு சீமந்தம் அதெல்லாம் வைப்பாங்களே, அப்போ எங்களையும் கூட்டின்னு போறியா? கடைசியில் கோமதியக்கும் நம்மள மாதிரியே மாறி போச்சு. இந்த பிரியாணி எல்லாருக்குமே பிடிக்கும்டி, அதான் கேட்டேன். கூப்பிட்றேன்க்கா. அடுத்த மாதம் கூட என் மாமா பையனோட கல்யாணம் இருக்குது, வந்து நோட்டீஸ் வைப்பாங்க. அப்போ நான் வந்து உங்களுக்கு வைக்க சொல்கிறேன்னா அப்போ எல்லாரும் வாங்க, ஒன்றா போயிட்டு சாப்பிட்டு மொழி எழுதிட்டு வந்துடலாம்.
மொழி தானே ஒரு 100 ரூபாய் 100 ரூபாய் எழுதிட்டு சாப்பிட்டு வர வேண்டியதான்.
எங்கள் சொந்தக்காரங்க கல்யாணம்லாம் 3 நாள் நடக்கும் தெரியுமா? என்னது 3 நாள் நடக்குமா? ஆமாம், 3 நாளைக்கு விருந்து தான்.
கொடுத்து வச்சவங்க அம்மா நீங்கள்.
இந்த 3 நாளைக்கு நூறை கையிலேயே பிடிக்க முடியாது போல இருக்கேன். ஆமாம் ஆமாம், ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான்.
எடே, இந்த மாதிரி நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட்ற விஷயம் மாமியாருக்கு தெரியுமா? நீ மதியம் சாப்பாட்டுக்கு வரலன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
அவங்களே சோகத்தில் இருக்காங்க. நான் எங்கே போனேன் எங்கே வந்தாலும் அவங்க எங்கே பார்க்க போகிறாங்க? பிரியாணி சாப்பிட்டு கொஞ்சம் பிரியாணி எடுத்துன்னு போய் கொடுத்துருவேன். ஆமாம், நூறு வீட்டில் செஞ்சாங்க ஏதோ ஃபங்க்ஷனா அதை கொடுத்தாங்க சொல்லிட்டு கொடுத்துட்டேன். சரி சாப்பிட்டுக்கணும்னு படுத்து தூங்கிடுவாங்க. சாயங்காலமாக எழுந்துப்பாங்க ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கா காப்பி போட்டு கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் திண்ணையில் உட்காந்து போகிறவங்க வரவங்கிட்ட கதை பேசி இருப்பாங்க. அவங்க என்னெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க. இவ சாந்தி நினச்சா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பிரியாணி கொடுத்தா யார் தான் வேணாலும் சொல்லுவா, கவலையோ எதுவோ ஒன்று. ஆனால் பிரியாணி சாப்பிடுவாங்க. நேற்று போய் சாந்தி கொடுக்குறேன்.
உன் வீட்டுக்காரருக்கும் எடுத்துன்னு போடி.
அவருக்கா அவரே பர்மிஷன் போட்டு தான் வந்திருப்பார். இந்நேரம் வேலை கிளம்பி போயிட்டு இருப்பார்.
அப்போ உங்கள் ஜில்லு பாப்பாக்கு எடுத்துன்னு போ.
ஆமாம், ஜில்லுக்கு தான் எடுத்துன்னு போகணும். ஜில்லு கொஞ்சம் சாப்பிடுவா.
எடே, உங்கள் பசங்களுக்குலாம் கூட எடுத்துன்னு போங்கடி. நிறைய நிறைய செஞ்சு வச்சிருக்கோம், வேஸ்ட் ஆகிட போது. எல்லாம் பசங்களுக்கு எடுத்துன்னு போய் கொடுங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஆமாக்கா, எடுத்துன்னு போய் கொடுத்தோன்னு வச்சுக்க சாப்பிடுங்க. ஒரு வாட்டி கொஞ்சம் சூடு பண்ணிக்கணும். சுட சுட அதை நல்லா சாப்பிட்ருங்க.
மாசத்துல ஒரு நாள் இந்த மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக சாப்பிட்டா தான் அந்த மாதமே போன மாதிரி இருக்குது.
ஆமாம், நம்ம விருந்து சாப்பாடுலாம் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. இல்லைன்னா கறி மீன் அது எதுன்னு எதுன்னா ஒன்று செஞ்சுன்னு இருப்போம். கொஞ்சம் நல்லா அதெல்லாம் எதுவுமே செய்யவே இல்லை. ஆமாம், ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம சிக்கன் பிரியாணி செய்யலாம், ஒரு வாரத்துக்கு வந்து மட்டன் பிரியாணி செய்யலாம், ஒரு வாரத்துக்கு வந்து எறா பிரியாணி செய்யலாமா?
ஏக்கா, இந்த 3 பிரியாணி தான் நமக்கு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதாண்டி. ஏக்கா, மீன் பிரியாணி இருக்குது, நண்டு பிரியாணி இருக்குது, அப்புறம் வந்து ஃபிஷ் பிரியாணி இருக்குது, அது மீன் பிரியாணி அது இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன வெரைட்டி பிரியாணி இருக்குக்கா, நமக்கு அதெல்லாம் தெரியல. நம்ம சிக்கன் மட்டன் இது மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. சரி, உங்கள் மாமியாருக்கு பிரியாணி எடுத்துமே கொடுத்தியா? சாப்பிட்டாங்களா இல்லையா அவங்க? ஆ, கொடுத்துதாங்க வந்தேன், சாப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து லெக் பீஸாக வேணுமா? ஆ, அதான் கேட்டாங்க. 2 பீஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். பல்லு இல்லைனாலும் லெக் பீஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கும் சாப்பிடணும்னு ஆசை இல்லை. சரி மேடம், சாப்பிடுங்க, சூடு ஆறுது.
சூப்பராக இருக்கு.
ஏம்மா பயங்கரமாக சாப்பிட்றாமா இவோ. நீ சாப்பிட்டு வேடிக்கை பார்த்து உட்காந்துருப்ப. நல்லா தான் இருக்கு பிரியாணி. பிரியாணி சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும்.
ஏக்கா, இப்போயே தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துரு. நாளைக்கு காலையில் 9 மணிக்கெலாம் 9 மணி பஸ்க்கெலாம் கிளம்பு. இதான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு நல்லா 4 கேள்வி கேட்டு எப்படியாவது சாந்திக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வரணும்.
அது நாளைக்கே கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா?
இடே, நாளைக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலடியே, பேசுறதுக்கு போகிறோம். அந்த மாப்பிள்ளை தான் சாந்தி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு, புரியுதா? நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணல அப்படியே பயப்படுவேன்.
சரிடி சரிடி, நீங்கள் எல்லாருமே பேசுவீங்களா? ம், எல்லாருமே சண்டை போடுவோம். சரி, அப்போ நானும் கொஞ்சம் எழுதி எடுத்துன்னு வரேன் சண்டை போடுறதுக்கு.
<laughs> நல்லா எழுதி எத்தனை வாடி.
இப்போ சண்டை போட்டாலாம் வேலைக்கு ஆகாது. பொறுமையாக நம்ம நிலைமையை எடுத்து சொல்லலாம். புரியுதா? இத்தனை சதவீதம் நகை போட முடியும். எங்கள் பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல குணமான பொண்ணு, தங்கமான பொண்ணு. உங்கள் வீட்டை நல்லா பார்த்துப்பா, உங்கள் பிள்ளைய நல்லா பார்த்துப்பா, உங்கள் குடும்பத்தை உயர்த்துவா. அதெல்லாம் பேசி அவங்க வந்து மனசை வந்து நம்ம மாற்றணும். புரியுதா? சண்டைலாம் போடாதீங்க. நம்ம பொண்ணு கொடுக்க போகிற இடம் அது. புரியுதா? நாளை பின்ன வந்து போனோங்க நம்ம. அவங்களும் இங்கே வந்து போனோம். பேசி மனசை பற்றி ஏற்படுத்திக்காதீங்க, சண்டை போடாதீங்க. புரிஞ்சுதா? ஏக்கா, நீ சொல்றதுல இந்த காலத்தில் வேலைக்கே ஆகாதுக்கா. சண்டை போட்டாதாங்க வேலைக்காகும்.
ஆமாம், சரியா சொன்னக்கா. என் நாத்தனார் வந்து கம்முன்னு தான் இருந்திருக்கு. இந்த விமல் பையன் தான் நீ உன்னை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட மனசை கலைச்சிட்டு கடைசியில் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிருக்கான்.
அவனுக்குலாம் நல்ல பாடம் புகட்டணும். அவனுக்கு முன்னாடியே தெரியல, நம்ம வீட்டில் வசதியானவங்க, சாந்தி வீட்டில் கொஞ்சம் வசதி கம்மி, நம்ம ஈக்குவல் கிடையாது. நம்ம அப்பா அம்மா கிட்ட முன்னாடியே பேசி நம்ம வந்து சம்மதிக்க வாங்க வச்சிடலாம், இவங்க நகை தான் போடுவாங்க, அவங்க நகை தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசியிருக்கணும். எதுவுமே பேசாமல் நீட்டாக அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கான்.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான். முன்னாடி சொல்லியிருக்கணும், இவ்வளோ நகைலாம் கேட்காதீங்க, இவ்வளோ பணம்லாம் கேட்காதீங்க, இந்த மாதிரி நல்ல நீர்லாம் கேட்காதீங்க, அவங்க கிட்ட அதெல்லாம் கிடையாது அப்படின்னு முன்னாடி தெளிவாக பேசியிருக்கோம். அப்போ நான் தான் பேசினா அவங்க என்ன தான் அவங்க புரிஞ்சுக்கினாங்க. வந்து அவன் சொன்னா சொல்லிட்டு இங்கே வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க. ஒன்றுமே புரியலையேக்கா. ஏக்கா, எனக்கு நம்ம அந்த அவங்க அப்பா பார்த்தா தான் கொஞ்சம் டெரராக இருக்கு.
ஆமாம், எனக்கு கூட அவரை பார்த்தா தான் பயமாக இருக்குது.
எடே, நாளைக்கு போய் நம்ம பேசலாம், சரிப்பட்டா பார்க்கலாம், இல்லைன்னா விடு, உன்னாத்தனாருக்கு வேற மாப்பிள்ள பார்த்துக்கலாம்.
ஏக்கா, அந்த பொண்ணு மனசில் வச்சுன்னு இருக்குக்கா, அந்த பையனை தான் லவ் பண்ணுது போல இருக்குது. எதுவுமே என்கிட்ட சொல்ல, நான் கேட்கும் போதெல்லாம் கூட அம்மா எந்த மாப்பிள்ளைய பார்க்குறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படி இப்படி மழை பண்ணியிருந்தது. நேற்று பொண்ணு பக்கம் வந்தாங்க பற்றியா, அந்த முகத்தை பார்க்கணும். நேற்றா இன்னைக்காவது வந்தாங்க, அது முகத்தை பார்க்கணும். அப்படி பிரகாசமாக இருந்தது பற்றியா. அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது அந்த பொண்ணு வந்து விமலா தான் லவ் பண்ணுதுன்னு. நம்மக்கிட்ட ஏமாத்தி இருந்திருக்கு. அதனால எப்படியாவது அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சுனுக்கா.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. நானும் ரெண்டு பொண்ணு வச்சிருக்கிறேன், அதுவும் யாரா லவ் பண்ணிட்டேன், இவனை தான் கல்யாணம் பண்ண அப்படி வந்து நினைச்சிங்கன்னா பண்றது தானே. நாங்களாம் இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் விடுங்க. ஐயோ, எங்கள் வீட்டுக்காரன் கொண்டே போட்டுருவானே என்ன முதல்ல. அக்கா, அதெல்லாம் நடக்கும்போது பார்த்துக்கலாம். முதல்ல இப்போ இந்த பிரச்சனை தெரியல, இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை தூக்கி வந்தேனக்கா. இல்லை சொன்னேன்டி. என்னத்தை சொன்னேன்?
ஏக்கா, லவ் மேரேஜ்னா எதுக்கு பயப்படுற? எங்கள் வீட்டுக்காரே நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கினாரு.
ஏண்டியா, நீங்கள் சொந்தக்காரங்க, அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஐயோ, சொந்தக்காரங்கன்னா என் மாமியார் சும்மா லேசில் ஒத்துக்குச்சின்னு நினச்சியா? அது ஒத்துக்கவே இல்லை. புரியுதா? இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கவே இல்லை, வேணவே வேணாம் ஒத்த கால் தான் நின்றுச்சு. என் வீட்டுக்காரர் தான் கல்யாணம் பண்ணேன், இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் சொல்லிட்டு என்னை கல்யாணம் பண்ணார். என் வீட்டுக்காரர் என்னை இப்போ தாங்க தாங்கன்னு தாங்களா இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு ராணி மாதிரி.
நான் என்ன உன் பக்கத்தில் உட்காந்துக்க அந்த மாதிரியா?
சே சே, இதை சொல்லலை, மகாராணி சொல்கிறேன். மகாராணி மாதிரி என்னை பார்த்துக்கிறாருல,
அது என்னமோ கரெக்ட் தான்.
அதனால ஒன்றும் பயப்படாத, மனசு நல்லா இருக்கா அது மட்டும் பாரு. மற்றபடி காசு பணத்தை பற்றிலாம் யோசிக்காத.
சரி சரி, மட மடன்னு சாப்பிட்டு யார் யாருக்கு என்ன எவ்வளோ வேணுமோ அவங்க தூக்கு எடுத்துட்டு வந்து ஃபில் பண்ணி எடுத்துன்னு போங்க. இங்கே வந்து டிஃபன் பாக்ஸ் கூட அத்தை கூட இத்தை கூட கேட்டீங்கன்னா அடி வாங்கிங்க. ஏற்கனவே கொடுத்து அமிச்சது ஒன்று கூட திரும்பி வரல. ஏக்கா, எங்கள் வீடு தூரமாச்சேக்கா, நான் எங்கே போய் டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு வந்து எனக்கு மட்டும் கொஞ்சம் டிஃபன் பாக்ஸ் கொடுங்கக்கா. உனக்கு மட்டும் வேணும் தரேன். மற்றபடி இந்த கீதாக்கா ராணிக்கு பெரிய பொண்ணுக்கு டிஃபன் பாக்ஸ் கூட அதை கூட வந்தா அடி தான் விழும். ஏற்கனவே நிறைய வாங்கி போய் வச்சிருக்காங்க. ஒருத்தி ஒருத்தி வீட்டில் 6 டிஃபன் பாக்ஸ் இருக்கேன். டிஃபன் பாக்ஸ் வீட்டுக்குள்ள ஒரு பாத்திரம் கூட கிடையாது. மொத்தம் இவங்க வீட்டில் தான் இருக்குது. எத்தனை வந்து கொடுக்கலாம்ல, எத்தனை வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
நானும் எத்தனை ஒன்று தான் நினைக்கிறேன், மறந்து மறந்து போயிடுறேன். சரி, நாளைக்கு எத்தனை வந்து கொடுக்குறேனே.
இப்படி தான் 6 மாசமா சொல்லின்னு இருக்கேன். தீபாவளிக்கு கொடுத்தது இன்னும் வரல. தீபாவளிக்கு அந்த கறி குழம்பு கொடுத்தேன். எத்தனை வந்து கொடுத்தியா? அதுக்கப்புறம் பொங்கல் கூட சக்கரை பொங்கல் வெண் பொங்கல்லாம் போட்டு கொடுத்து அமிச்சேன். வரல பாயசம்லாம் அதுவும் இன்னும் வரல. அடுத்த தீபாவளி அடுத்த பொங்கலே வந்துடும் போல இருக்கு. நீங்கள் எத்தனை வந்து கொடுக்கறதுக்குள்ள. இந்த 100 நாள் வேலைக்கு போகும்போது சாப்பாடு எத்தனை போனால் பார்த்தா ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்க மாட்டேது. மாதிரி எதை எத்தனை வந்து கொடுங்க. நான் வேற வீட்டில் நிறைய சாமான் இருக்கு சொல்லிட்டு மூட்டையில் போட்டு கட்டி தூக்கி பண்ண மேலே போட்டுட்டேன். இதில் எது கோமதி வீட்டு சாமான் தெரியலையே, தேடி தான் பார்க்கணும். நான் வேற பழைய சாமானுக்கு நிறைய சாமான் போட்டேன். கோமதி சாமான் தூக்கி போட்டேன்னா நான் தெரியல.
ஓ
பிரியாணி சூப்பராக இருந்ததா? என்ன அந்த முட்டைலாம் சாப்பிடுங்க, ஏன் வேஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படியா?
சாப்பிட்றேன்க்கா சாப்பிட்றேன்க்கா.
65 செய்யணும் 65 செய்யணும், கடைசியில் மொத்த கறியும் பிரியாணியில போட்டு வச்சுக்கிறீங்க.
ஆமாம், மசாலா போட்டு வச்சிருந்தா அந்த கறியும் தூக்கி பிரியாணியில் போட்டு வச்சுக்குதுங்க. ஆனால் நல்லா தான் இந்த மசாலாலாம் ஊறி நல்லா டேஸ்ட்டாக ஊறி இருக்குதுல்ல மசாலாலாம். அதில்
ஆமாம், நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் நல்லா பெருசாக தானே எடுத்துன்னு வந்துருக்கிறேன். பரிமளா இருந்ததா வீட்டில்?
பரிமளா போய் பார்த்தேன், வீட்டில் ஆளே காணோம். எங்கே போயிருக்குது போது மீனா, அதுவும் மீனா வீடு கூட பூட்டி இருந்தது.
எங்கே போயிட்டா? என்கிட்ட சொல்லாம குழம்பு எங்கேயும் போக மாட்டாங்களா? ஆமா, இந்த மாதிரி தான் அந்த வீட்டோட வாட்ச்மேனு. இந்த மாதிரி கிட்ட சொல்லிட்டு அவங்க எங்க இருந்தாலும் போவாங்க. பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்து வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, வரத்துக்கு துப்பு கிடையாது. இந்த மாதிரி கிட்ட எங்கே போனாலும் சொல்லிட்டு தான் போவாங்களாம். வாய் முடித்துன்னு பரிமளான்னு பேர் எடுத்தாலும் எதுக்கு தான் இப்படி கடு கடு கடுன்னு வரான்னு தெரியல. எடே பெரிய பொண்ணு, இந்த மாதிரி வாழை இருந்தா பறிச்சுன்னு வாடி, நம்ம சாப்பாடு அதிலே கட்டி எடுத்துன்னு போயிடலாம்.
ஐயோ பரிமளா திரும்பி திரும்பி வந்துருந்துன்னு வச்சுக்க, மாட்டினேன்னு வச்சுக்க, அவ்வளோதான்.
ஏடே காசு கொடுத்து வாங்கிக்கலாண்டே.
ஓ மேடம் அவ்வளோ பெரிய பணக்கார, ஒரு எல்லாம் 50 ரூபா வாங்கிக்கிறியா?
என்னது 50 ரூபாவா? ஏண்டி ஒரே 10 ரூபாய் தானடியே.
பரிமளா எல்லாம் அநியாக்கிரமாக தான் விற்கும், புரியுதா? ஒரு எல்லாம் 50 ரூபா, அதுக்கு தான் அதுக்கிட்ட நான் காசு கொடுத்தே வாங்குறது கிடையாது. கொம்முன்னு பின்னாடி பக்கமாக போனோமா, வாழை மரத்தில் சாச்சமாக அத்தமான்னு வந்துனே இருப்பேன். இந்த வாழை போய் 50 ரூபா நான் அது விற்குமா, நம்ம காசு கொடுத்து வாங்கணுமா? இல்லை எந்த விதத்தில் நியாயம்? அது நியாயமாக நடந்துச்சுன்னா நான் நியாயமாக நடப்பேன், அது அநியாயமாக நடந்துச்சுன்னா நானும் அநியாயமாக தான் நடப்பேன்.
இவனுங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க வந்து பேயை ஓட்டிட்டு போயிடும். அம்மா எனக்கு வாழ இல்லையா ஒன்றா ஒன்றும் வேணாம். ஏக்கா கோமதிக்கா எனக்கு டிஃபன் பாக்ஸை கொடு, அதிலே போட்டு எடுத்துன்னு போகிறேன் பிரியாணி. ஏடி நூறு, நமக்கு முட்டை வந்தது அடி ஒன்றாவது. நீ 2 முட்டை வந்த மாதிரி ஞாபகம் இருக்குது எனக்கு. அந்த பக்கம் பாரு 4 முட்டை. இந்த ராதிகா கோமதி இருந்தால் இப்படி தான் பண்ணுங்க. நம்மளுக்கு 2 முட்டை வச்சுருக்குது, அந்த பக்கம் 4 முட்டை வச்சிருக்குதுங்க. நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஏண்டி ஏண்டி உங்களுக்கு 4 முட்டை தாண்டி வச்சேன், ஏதோ பேசிக்கினே சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த பக்கம் 4 முட்டை அந்த பக்கம் 4 முட்டை வச்சேன், எனக்கு 2 முட்டை வச்சுக்கல நான். சும்மா பேசாதீங்க. <laughs> 4 முட்டை தான் வச்சிங்களா? கவனிக்கவே இல்லை, பேச்சு வாக்கில் அப்படியே சாப்பிட்டுட்டு போல இருக்கு. ஐயோ நான் ஒரு முட்டை தானே சாப்பிட்டேன், என் முட்டையை சேர்த்து நீ சாப்பிட்டுட்டியடியே. விடு விடு, நமக்குள்ள என்ன. சீ, இவ பக்கத்துல உட்காரவே கூடாது இனிமே. உங்களோட லெக் பீஸ் கூட நான் தான் எடுத்து சாப்பிட்டேன், அதை கூட கவனிக்கல. கதை பேசி உட்காந்து அந்த வாய் பார்த்துக்கினேன். கதை பாட்டு கதை போனோம், சாப்பாடு போட்டு சாப்பிடணும் கிடையாது. யாரா பேசினா அப்படியே வாய் வந்து பார்த்துருந்தா இதை எல்லாம் சாப்பிட்டு தான் போவாங்க.
ராணி நீ 2 முட்டை எடுத்துக்கோ, எனக்கு 2 முட்டை கூட, லெட் பீஸ் ஒன்று தான் இருக்குது, அந்த எடுத்துக்கிறேன்னே.
ஏடி ஏடி எனக்கு பாதி கொடுடி.
பாதி வேணுமா? சரி எடுத்துக்கோ. நான் அதுக்கு மேலே இருக்க சதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். அது நடுவில் எலும்பு இருக்கு பற்றி அதை எடுத்துக்கோ.
ஏதோ எலும்பு நான் எடுத்துக்குவா. ஐயோ எனக்கு எலும்புலாம் வேணாம், மேலே சத்தியம் நான் எடுத்துக்கிறேன், எலும்பு நீ எடுத்துக்கோ.
இங்கே பாரு, முதல்ல நான் தான் கேட்டேன், புரியுதா? மேலே இருக்க சதை எனக்கு, எலும்பு உனக்கு.
அதெல்லாம் முடியாது முடியாது. நம்ம தெருமுனையில் ஒரு நாய் நின்று இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து அதுக்கு போட்டுறேன். கொம்முன்னு சண்டை போடாம சாப்பிடுங்க. டபரால் இந்த பாதி பிரியாணி கொட்டி லெக் பீஸ்லாம் வச்சு சிக்கன்லாம் வச்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு லாஸ்ட்ல இந்த லெக் பீஸுக்கு சண்டை போட்டுக்கிறாளுங்க. கொம்முன்னு சாப்பிடுங்க, எவ்வளோ கொடுத்தாலும் உங்களுக்கு விடியவே விடியாது போல இருக்குதே.
கள்ளம் கபடம் இல்லாத மனசுக்கா, அதனால எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணம் போகுது.
ஆமால
கடைசியாக கொஞ்சோண்டு ஒயிட் ரைஸ் போயிட்டு ரசம் மிளகு ரசம் ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா சூப்பராக டிம்முன்னு இருக்கும். இந்த பிரியாணிலாம் டக்குன்னு ஜீரணம் ஆகிடும். ஒயிட் ரைஸ் எதுனா வச்சியாக்கா?
நேற்று நைட்டு சாப்பாடு மீந்து போயிருந்தது, அதை தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன், வேணா அது எடுத்து சாப்பிடு.
வேணாம் வேணாம், அது அங்கே இருக்கட்டும், நீ சாப்பிடு. இல்லைன்னா தொலை வருவார்ல உங்கள் வீட்டுக்காரர், அவர் கொடு. பேர் கூட மறந்து போச்சு. தங்கத்தூர் மாமா கொடு.
டே காலையில தண்ணி குத்தாமிச்சேன், நைட்டுக்கு வந்து அதை சாப்பிட மாட்டாரு, மாடுக்கு தான் ஊற்றுறேன்.
இந்த ராணிக்கு வேணுமா பேர், ராணிக்கு ஊற்று.
ஏம்மா எனக்குலாம் அதெல்லாம் எதுவும் வேணாமா. இந்த 100க்கு வேணா பேர் கஞ்சி தண்ணி தந்து 100 தலையில ஊற்று. ஏம்மா நான் எதுவும் கேட்கல, எனக்கு எதுவும் வேணாப்பா. எனக்கு பிரெட் அல்வா தான் வேணும். ஏன்னா ஃபங்க்ஷன்லாம் போனால் வச்சுக்க பிரியாணி வைக்கும் போது பிரெட் அல்வா வைப்பாங்க, சூப்பராக இருக்கும் தெரியுமா? வாடி வாடி, இப்போ தாண்டி பாயிண்ட்டுக்கு வந்திருக்கேன். நான் வந்து பிரெட் அல்வா சூப்பராக செய்வேன் தெரியுமா? கோமதிக்கா கூட சொல்லி தரேன்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு வர பிரெட் அல்வா செய்கிற கோமதிக்கா வீட்டில் எல்லாம் சாப்பிட்றோம் ருசிக்கிறோம். ஏக்கா நீ ஏன் சொன்ன செஞ்சு தர சொல்லியே? நான் எங்கே சொன்னேன், அவளே சொல்லின்னு இருக்காடி எல்லாத்தையும்.
ஏண்டியே நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது, நாளை அன்னைக்கு சொல்லிக் கொடு, புரியுதா? நாளைக்கு வேணாம்.
அப்படி சொல்றியா? ஆமால, காலைல 9 மணிக்கு போயிட்டு அங்கேயே விருந்துல சாப்பிட்டு எத்தனை மணிக்கு திரும்பி வரும்னு தெரியல. அவளை வீட்டில் நல்லா விருந்து போடுவாங்களா? சரி மறுநாள் வேணா நான் சொல்லித்தரேன்.
ம் சரி சரி.
மாப்பிள்ளை வீட்டில் விருந்து போடுறாங்களோ இல்லை கட்டி வச்சு உதைக்கிறாங்களோ நாளைக்கு போனால் தானே தெரியும்.
சரியா சொன்ன நூறு.
ஏக்கா பிரியாணி ஏதாவது மீந்துச்சுன்னு வச்சுக்கேன், நல்லா எடுத்து வை, சுட வச்சு மறுநாள் காலையில் சுட வச்சு எதுவுமே மாப்பிள்ளை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுக்கலாம். அந்த பிரியாணி சாப்பிட்டாவது பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லட்டும்.
ஏடே இப்பயும் மதியம் நைச்சு. நைட்டுக்கு நல்லா இருக்குமா என்ன கதைன்னு தெரியல. நைட்டுக்கு ஃபுல்லாத்தையும் காலி பண்ணணும். இது ஒரு மறுநாள் காலையில சுட வச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு எடுத்துன்னு போறியா? ஏன்டி உனக்கு இந்த வேலை, அவங்களை கொல்ல பாக்குறியா?
ஓ, ஃபுட் பாய்சன் ஆகிடுமா? சாப்பிடக்கூடாதா?
ஆமாண்டி, சிக்கன்லாம் நைட்டில் வச்சு சாப்பிடக்கூடாது, மறுநாள்லாம் அன்னைக்கே காலி பண்ணிடணும். அப்போ ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னா போய் சேர வேண்டியது தான் மொத்த பேரும். எம்மா கொல்ல பாக்குறாங்களேம்மா இவங்க எல்லாரையும்.
சரி சரி, வேணாம் வேணாம், நைட்டுக்கு காலி பண்ணிடலாம் எல்லாத்தையும்.
ஏண்டி நான் வேணா கேசரி கிண்டி எத்தனை வரட்ட மாட்டி மாப்பிள்ளை வீட்டுக்கு?
நீயே ரசம் வைக்க சொன்னால் விஷம் வைக்கிற ஆள், கேசரி கிண்டி எத்தனை வரையா ஆத்தா? வேணாம் ஆத்தா, நாங்கள் பொண்ணு கொடுக்குற வீடு கொஞ்சம் நல்லா இருக்கணும் இல்லையா? கொஞ்சம் நாளுக்கு வாழட்டும் அவங்க. உன் கேசரி வேணா ஒன்று வேணாமா செஞ்சு நீ வேணா சாப்பிட்டு வீட்டிலே கடை.
கழுதிக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இப்போ நான் கேசரி எவ்வளோ சூப்பராக செய்கிறேன் தெரியுமா? அதுவும் பைனாப்பிள் கேசரி. பைனாப்பிள் அப்படி நாளை வெட்டி போட்டு அது மண்டையில் வந்து ரவையை கொட்டினு வச்சுக்கலாம், சர்க்கரை கொட்டினா முடிஞ்சிச்சு வேலை. அது தெரியுதா இப்போ பைனாப்பிள் கேசரி எவ்வளோ சூப்பராக, அதில் ஸ்பெஷலிஸ்ட் நானே. என்னடி சொல்கிற? பைனாப்பிள் நாளை வெட்டி அது தலையில் ரவையும் சர்க்கரையும் கொட்ட போறியா? அது வந்து பைனாப்பிள் கேசரி. எனக்கு ஒன்றும் புரியல, அது எப்படி செய்யறது? அது வந்து நூறு, இப்போ பைனாப்பிள் நம்ம வாங்கிக்கிறோம் பார்த்தியா கடையில் வாங்கி அது மண்டையில் செடி மாதிரி இருக்கும் பாரு, அதெல்லாம் கட் பண்ணி போட்டக்கூடாது, அதில் நிறைய சத்து இருக்கான், புரியுதா? அதுக்கப்புறம் அது மேலே இருக்க உடம்புல இருக்க எதையுமே செய்யக்கூடாது, புரியுதா? அதை அப்படியே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அதை நாளாக கட் பண்ணி அதை வந்து கடாயில் போட்டுக்கணும். போட்டுட்டு ரவை இருக்குது பார்த்தியா, ரவை, பச்சை ரவை, அதை தூக்கி தலை மேலே கொட்டிட்டு அது தேவையான அளவு தண்ணி ஊற்றி முழுக வச்சிடணும். முழுக வச்சுட்டா வச்சுக்க அந்த பருப்பு அந்த பழமும் அந்த ரவையும் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா இறக்கிறதுக்கு முன்னாடி சக்கரை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி இறக்கிட்டு சூப்பராக இருக்கும் தெரியுமா பைனாப்பிள் கேசரி. அப்படியா? நீ சொல்லும் போதே சூப்பராக தான் இருக்குது. ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சு கொடுக்குறேன்னு. செஞ்சு கொடு செஞ்சு கொடு. எப்படி உங்க வீட்டுக்காரர் பாராட்டு வரேன் பாரு. அதில் முள்ளு முள்ளா இருக்கும் பார்த்தியா அந்த பைனாப்பிள் மேலே, அதெல்லாம் சாப்பிடும்போது அப்படியே தொண்டில நல்லா சூப்பராக குத்தும் தெரியுமா? இது என்னடி இது பைனாப்பிள் முள்ளுலாம் குத்துது சூப்பராக இருக்குன்றாங்க.
ஏக்கா அவ காட்டுவாசி, அது கூட 100 சேர்ந்து போயிருக்குது. 100 வீட்டுக்காரன் அதை அடிச்சு தொத்த போகிறான். இதெல்லாம் ஒரு கேசரி, அதெல்லாம் உன்னை எவன் செய்ய சொன்னது? கை கால் வச்சு சும்மா இருக்க மாட்டேன்னு எப்படியோ போய் தொலைட்டேன் விடு.
ஏய் நூறு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? அவ தான் சொல்றேன், அப்படியே செஞ்சு இங்கே தொலைஞ்சிடாத. ஏன்க்கா அவ சொல்றது நல்லா இல்லையா உங்களுக்கு? ஏ அவ சொல்றதெல்லாம் செய்யாதடி. அவ எதனா ஒண்ணு உடனே கிடப்பா, அவளுக்கு சமைக்க தெரியாது. அவ சொல்றதெல்லாம் நீ எதுவுமே ட்ரை பண்ணாத. ஓ அப்படியா? நான் கூட செஞ்சு பார்த்துருப்பேன்.
அதுக்கப்புறம் உன்னை நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம்.